இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் என்பதனால செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு ராசி. செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப திறமைசாலிங்க. நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். மற்றபடி இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப திறமைசாலிங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமானவங்க. முதன்மையான ராசி என்பதனால எல்லா விஷயத்துலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடுமையாக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு கடைசி நபராக இந்த மேசராசி என்பவர்கள் குடும்பத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா கூட இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களை தேடி இந்த தலைமை பொறுப்பு வரும். இந்த குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வரும். அதே மாதிரி சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் மற்ற எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகள் நம்மளுடைய வீட்டில் நிறைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப மகிழ்வாக இருப்பாங்க. உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றபடி ஒரு தொழிலோ வியாபாரமோ அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எந்த விஷயத்துக்காகவும் அனுசரித்து போக மாட்டாங்க. திறமைசாலியாக செயல்படுவாங்க. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களோடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட எந்த குணாதிசயம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கிறார். தனது எட்டாம் பார்வையால் ராசியை பார்வையிடுறதுனால எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய ராசியை பார்க்கும்போது நல்ல பலம் கிடைக்கும் அப்படின்னே சொல்ல. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். ராசி பலமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனோதிடமும் ரொம்ப பலமாக இருக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் உள்ள ஒரு நபராக, நல்ல ஒரு திறமை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வள வருவீங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் குரு இணைந்திருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுறதுனால பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வருமானத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஓரளவுக்கு வருமானம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொழிலில் இந்த எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள், எதிரிகளால் இருந்த தொல்லை, போட்டிகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களாக அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மேசராசியில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத அந்த பெண்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் இடமாற்றம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பணி நிரந்தரம் போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி பெண்கள் வலம் வர போகிறீங்க. எந்த விஷயத்தில் இந்த மேசராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சனி வக்கரகத்தில் இருப்பதனால முன் யோசனை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது. முன்பின் தெரியாதவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரத்தில் முதலீடு போடுறீங்க அப்படின்னா அந்த மூலதனத்தை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பெரிய அளவிலான மூலதனத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அசையா சொத்து வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. ராகு பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பிள்ளைங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை அங்கங்கே கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க கரெக்டாக இருக்காங்களா, அவங்களுடைய செயல்கள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு சில மேசராசி என்பர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரலாம். சகோதர உறவுகளால் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதரர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறீங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தொட்ட காரியமெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற விநாயகர் பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு விரிவுபடுத்துறது நல்லது. வார முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் சாதகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியே எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் சக வியாபாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வங்கியில் கூட பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தொழிலில் வியாபாரத்தில் இந்த போட்டிகளுடைய தொல்லை, எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட யாரெல்லாம் எதிர்த்து பேசினாங்களோ அவங்களாம் உங்ககிட்ட வந்து சமாதானம் பேசுவாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். லாபஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ராகுவால் தடைப்பட்ட வரவு எல்லாமே கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் உயரும். இருந்தாலும் கொஞ்சம் விரைய செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுப விரயம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. விரயம் கொஞ்சம் வர்றதுனால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் 3ஆம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலும் அந்த நெருக்கடியை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. ஒரு சிலருக்கு பணி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். கடன் தொல்லையும் கொஞ்சம் குறையும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து கூட நல்ல ஒரு தகவல் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நீங்கள் நினைச்சதையும் உங்களால் சாதிக்க முடியும். விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.